ப்ளவுஸோட ஸ்லீவ் பார்டர் தான் இது. நான் முதுகு பார்டரை ஸ்லீவாக கட் பண்ணிக்கிட்டேன். ஸ்லீவ் பார்டரை இதே போல் துண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு பேனக் ப்ளவுஸ். இந்த பேனக்கில் இந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். இதுக்காக ஒரு இன்னொரு பீஸையும் ஜாயின் பண்ணிட்டு படிமான தையல் போட்டுட்டு மேலே அரை இன்ச்சு உள்ள மடிச்சு விட்டு தைங்க. கீழேயும் அதே போல் அரை இன்ச்சின்னு மடிச்சு விட்டு தைச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் முக்கால் இன்ச்சு கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டு இதே போல் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த கோபுர டிசைன் பார்டரை ரெண்டு பக்கமும் அரை இன்ச் மடிச்சு விட்டுட்டு இப்படி மேலே வச்சு பின்குத்தி எடுத்துக்கலாம். கீழே அரை இன்ச் மடிச்சு இதே போல் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். கை சின்ன கைங்கிறதுனால முதுகோட பார்டரை நம்ம கையாக கட் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸனுக்கு ஏத்தாப்புல ஃபஸ்ட்டு பார்டரை சும்மா வச்சு பாருங்க. வச்சு பார்த்துட்டு அது கரெக்டாக வந்ததுன்னா அந்த இடத்த அப்படியே பிடிச்சி அடிப்பக்கமாக இதே போல் சேர்த்து தையல் போட்டுட்டு அப்புறமா இந்த பார்டர் மேலே நம்ம தச்சு எடுத்தா அந்த பார்டரில் எங்கேயுமே மேலே தையல் தெரியாது. கஸ்டமரோட லாங் பார்டரை வேஸ்ட் பண்ண மனசில்லாமல் ஸ்லீவுக்கும் முதுகுக்கும் பார்டரை மேட்ச் பண்ணி தச்சுக்கிட்டேன். ப்ளீஸ் ஓகேனா லைக் பண்ணுங்கள். Thank you.